திருவிளக்கு பூஜை வந்து குழந்தைகள் நலனுக்காகவும் மகளிர் மேம்பாட்டிற்காகவும் உலக நலனுக்காகவும் இந்த திருவிளக்கு பூஜை ஆயிரத்தி எட்டு மகளிர் சேர்ந்து நடத்திருக்கோங்க.
kovai Codissia வளாகத்தில் குழந்தைகளின் கல்வி நலனிற்காகவும் குடும்ப ஐஸ்வர்யத்திற்காகவும் நூற்றி எட்டு மகளிர் இணைந்த சிறப்பு திருவிளக்கு பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் பேரூர் ஆதீனம் சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார், சிரவை ஆதீனம் குமரகுருபர சுவாமிகள், அவிநாசி வாசிசர் மடாலயம் ஸ்ரீல ஸ்ரீ காமாட்சி தாஸ் சுவாமிகள், தென்சேரி ஆதீனம் முத்து சிவராமசாமி அடிகளார் மற்றும் kovai Kamatchipuri ஆதீனம் சாக்த ஸ்ரீ பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகள் ஆகியோர் பங்கேற்று திருவிளக்கு பூஜையை வழிநடத்தினர். இந்த திருவிளக்கு திருவிழாவில் கலந்து கொண்ட பெண்களுக்கு கட்டணமில்லா பதினாறு வகையான தாம்பூல பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டு திருவிளக்கு பூஜையானது சிறப்பாக நடந்து முடிந்தது. அதனைத் தொடர்ந்து பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கும் ஐம்பத்தி ஒரு மகளிருக்கு மகாசக்தி விருது வழங்கப்பட்டது.
என் பேர் அபூர்வா, நான் coimbatore ல இருக்கேன். கொடிசியா ஹாலில் ஆயிரத்துக்கு மேற்பட்ட பெண்கள் எல்லாரும் சேர்ந்து திருவிளக்கு பூஜை பண்ணோம். மகாசக்தி விருதுகள் ப்ரோக்ராமோட சேர்த்துன திருவிளக்கு பூஜை. coimbatore ல இருக்கிற அஞ்சு ஆதீனத்திலிருந்து குருக்கள் எல்லாம் வந்திருந்தாங்க. நிறைய பேர் சேர்ந்து செஞ்சது வந்து உலக நலத்துக்காகன்னு சொல்லி எல்லாரும் ப்ரே பண்ணிக்கிட்டோம். அதே மாதிரி பூஜை எப்படி பண்ணுறது, பூஜை முடிச்சு வீட்டுக்கு போய் என்ன பண்ணணும், எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனுமே எங்களுக்கு கொடுத்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இவ்வளோ பெரிய ஒரு ப்ரோக்ராமில் கலந்துக்கிட்டு அதில் பார்ட்டிசிபேட் பண்ணது. ஆயிரத்தெட்டு பெண்கள் சேர்ந்து உலக நலத்துக்காகவும் குழந்தைகள் நலத்திற்காகவும் ஐஸ்வர்யத்துக்காகவும் இந்த ப்ரோக்ராம் பண்ணாங்க. இதில் கலந்துக்கிட்டதுக்காக ரொம்ப பிளெஸிங்ஸாக இருக்குது. அதே மாதிரி எல்லா குருக்களும் எப்படி பூஜை பண்ணணும், இனிமேல் வீட்டில் போய் எப்படி பண்ணணும், எப்படி சாமி கும்பிடணும், எல்லாமே அந்த அஞ்சு ஆதீனத்துலேருந்து வந்த பெரிய பெரிய குருக்கள் எல்லாமே சொல்லி எங்களுக்கு ஆசீர்வாதம் வழங்கினாங்க. ரொம்ப பிளெஸிங்ஸாக இருக்குது. ரொம்ப ப்ராப்பராக ஆர்கனைஸ் பண்ணி ரொம்ப கரெக்டாக இப்படி இப்படி பண்ணுங்க எல்லாமே அரேஞ்ச் பண்ணி எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஆன் டைம் எல்லாமே ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. பெருசாக எந்த இடர்பாடும் இல்லை. பெரியவங்களுக்கு முடியாதவங்களுக்கு சேர் போடுறது எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணியிருந்தாங்க. எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் ப்ராப்பராக இருந்துச்சு. கன்ஃபியூஷன் எதுவுமே கிடையாது. ஃபுட் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க, எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. எல்லாமே ரொம்ப பக்காவாக இவ்வளோ பெரிய அரேஞ்ச்மெண்ட் பண்ணி இவ்வளோ பேரை சேர்த்து இவ்வளோ பெரிய அரேஞ்ச்மெண்ட் பண்ணது பெரிய விஷயம் தான். பட் ரொம்ப நல்லாவே பண்ணியிருந்தாங்க.
வணக்கம், என்னோட பேரு ஸ்ரீமதி விஷாலினி அஜித். நான் tiruppur ல இருந்து வந்திருக்கேங்க coimbatore க்கு இந்த மகாசக்தி வேள்விக்காக. இங்க வந்து ஆயிரத்தி எட்டு மகளிர் சேர்ந்து ஒரு திருவிளக்கு பூஜை நகர்த்திருக்கிறோம். அதுல வந்து குருமகா சன்னிதானங்கள்லாம் வந்திருந்தாங்க. பெரிய குருமார்கள்லாம் வந்து எப்படி நம்ம வந்து வழிபாடு செய்யணும் அப்படின்றத பத்தி ரொம்ப விளக்கமா வந்து எங்களுக்கு உரைகள் கொடுத்தாங்க.
அது ரொம்ப மி- மிக்க மகிழ்ச்சியாக இருக்கு. இப்ப திருவிளக்கு பூஜை வந்து குழந்தைகள் நலனுக்காகவும் மகளிர் மேம்பாட்டிற்காகவும் உலக நலனுக்காகவும் இந்த திருவிளக்கு பூஜை ஆயிரத்தி எட்டு மகளிர் சேர்ந்து நடத்திருக்கோங்க. ரொம்ப சந்தோஷங்க. நன்றி. ரொம்ப நல்லா ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க.
மகாசக்தி விருதுகள் வழங்கும் விழா.
இப்போ ஆயிரத்தி எட்டு பேருக்கான அந்த திருவிளக்கு பூஜைக்கான எல்லா பொருட்களுமே வந்து ஈவென்ட் டீம் தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க.
ஐம்பத்தி ஓரு மகாசக்தி பீடங்கள் பாரத தேசத்திலே இருக்கின்றது.
எல்லாமே ரொம்ப நீட்டா நாங்க வந்து இங்க அரேஞ்ச் ஆகிறதுக்கு முன்னாடியே எல்லாமே இங்க வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க.
அதை கருத்தில் கொண்டு ஆயிரத்தி எட்டு திருவிளக்கு பூஜை, ஐம்பத்தி ஒரு மகாசக்திகள் விருது, நாற்பத்தி எட்டு மண்டலங்களாக முன்பதிவு.
ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ரொம்ப மன நிறைவா இருக்குங்க இந்த திருவிளக்கு பூஜையில பார்ட்டிசிபேட் பண்ணது.